வடிவேலு ஒரு படத்துல ஊத்தாப்பம் எப்படி வேணும்னு அரை மணி நேரம் சொல்லுவாரு. அதையெல்லாம் கேட்ட வெயிட்ரு அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்னுட்டு போவாரு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மள பல பேருக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனா பெங்களூர்ல உண்மையாகவே அப்படி ஒரு கடை இருக்குங்க. சுமார் 10க்கு 15 சைஸ்ல இருக்கிற அந்த கடைக்கு மாசம் 4.5 கோடி டர்ன் ஓவர் நடக்குது. என்னது 4.5 கோடியா? ஆமாங்க, நீங்க நம்பலனாலும் அதான் நேசம். விவரங்களை பார்க்கலாமா? ராமேஸ்வரம் கேஃப் இதுதாங்க ஹோட்டலோட பேர். 2021ல ஒரு அவுட்லெட்டா இருந்தது. இன்னைக்கு பெங்களூர்ல இந்திரா நகர், JP நகர், புரூக்ஃபீல்டு, ராஜாஜி நகர் அப்படின்னு 4 கடையா மாறி இருக்கு. இத்தனைக்கும் பெரிய அளவுல தங்களுடைய கடைக்கான விளம்பரங்களை இவங்க பண்ணுனதே கிடையாது. அந்த கடைக்கு வந்த கஸ்டமர்ஸ் இந்த கடையை பத்தி ஆஹா ஓஹோன்னு ட்விட்டர்லயும் இன்ஸ்டாவிலையும் போஸ்ட் போட்டதுனால இன்னைக்கு ஹாட் டாக்கா மாறி இருக்கு. பியூர் வெஜ் கடையான இங்க நெய் pudi idly ரொம்ப ஃபேமஸ். இவ்வளவு வளர்ச்சியை பார்த்திருக்கிற இந்த நிறுவனத்துடைய ஓனர் ராகவேந்திரா ராவ் மற்றும் திவ்யா. ராகவேந்திரா ராவ் 2003ல இருந்தே ஃபுட் இண்டஸ்ட்ரியில தான் வேலை பார்த்துட்டு வர்றாரு. சென்னை, மும்பை மற்றும் பெங்களூர்ல பல கடைகள்லையும் வேலை பார்த்திருக்காரு. அவருடைய வாழ்நாள் லட்சியமே ஒரு அருமையான ஹோட்டலை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான். திவ்யாவுக்கும் ராகவேந்திரா ராவுக்கும் திருமணம் ஆன பின்னாடி தன்னுடைய ஆசையை சொல்லியிருக்காரு. திவ்யா பிசினஸ் பத்தி நல்லா தெரியும், அதனால மேனேஜ்மெண்ட்டை அவங்க பாத்துக்கிறதாகவும் கடையோட குவாலிட்டி, ப்ரொடக்ஷன் இதையெல்லாம் ராகவேந்திராவை பாத்துக்கிறதாகவும் முன்னாடியே பிளான் பண்ணி இந்திரா நகர்ல கடையை ஆரம்பிக்கிறாங்க. குறுகிய காலத்துல, அதாவது 2021ல ஃபர்ஸ்ட் அவுட்லெட், 2023க்குள்ளேயே அது 4 ஆகுது. 10க்கு 15 இருக்கிற கடைக்கு மாசம் 4.5 கோடியும் வருஷத்துக்கு 50 கோடியும் டர்ன் ஓவர் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட 15,000ல இருந்து 20,000 பிரான்சைசி ரிக்வஸ்ட் தங்களுக்கு வர்றதாகவும், ஆனா நாங்க அவ்வளவு சீக்கிரமா யாருக்கும் பிரான்சைசி கொடுக்கறது இல்ல, எவ்வளவு நாள் அவங்க பொறுமையா காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்து தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு இன்வெஸ்டர் தேவையில்லை, எங்களோட தொழில் கூட்டாளி தான் வேணும் அப்படின்னு தெளிவா இருக்காங்க. அடுத்ததா அகமதாபாத்ல பிரான்ச் ஆரம்பிக்கிறதாகவும், தொடர்ந்து சென்னையில, அடுத்ததா துபாயிலையும் தொடங்க திட்டமிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாரு. இவங்க கிட்ட சுமார் 800 பேர் வேலை பார்க்கறாங்க. ஒரு அவுட்லெட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேலைக்காரங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறாங்க. அதுவும் அவங்க கேட்ட சம்பளம் கொடுத்து. எந்த விதத்திலையும் எங்களுடைய தரத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இங்க எல்லாமே நல்லா இருக்குனாலும் நெய் pudi idly, நெய் தோசை, ஃபில்டர் காஃபி ரொம்ப ஃபேமஸ். இப்போதைய காலகட்டத்துல எந்த ஒரு தொழிலையுமே செய்யறது அவ்வளவு சுலபமானதா இல்ல. முதலீடு நம்ம கிட்ட போதுமான அளவுக்கு இருந்தாலும் கூட வேலையாட்கள், தேவையான பொருட்கள், கஸ்டமருடைய சாட்டிஸ்பாக்சன், அதுவும் ஃபுட் இண்டஸ்ட்ரியில இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாமளே பல செய்திகளை படிச்சிருப்போம். பிரியாணியில கரப்பான் பூச்சி, சாம்பார்ல பல்லி, இட்லியில எட்டுக்கால் பூச்சி, இந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு கடைய உண்மையாகவே சேவை மனப்பான்மையோட கூடவே லவ் பண்ணி பண்ணுனா எப்பேற்பட்ட உயரத்துக்கு வரலாம் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு இந்த ராகவேந்திர ராவ்.